எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற கடை வாடகைக்கு கொடுக்குறாங்க. கமர்ஷியல் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை மேற்க பார்த்து அமைந்துள்ளது. ஒரு அகலம் 10, நீளம் 10ன்னு சொல்லிட்டு ஒரு 100 சதுரடி கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை இருக்குது. இப்போதைக்கு கெமிக்கல் ஷாப்பாக இருக்குது. பினாயில் அந்த இதெல்லாம் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தேவையான பர்பஸுக்கு இந்த கடையை யூஸ் பண்ணிக்கலாம். வாடகை 5000, அட்வான்ஸு 3 லட்சம் சொல்கிறாங்க. ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக ஓனரை காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பாலக்கரைன்னு சொல்லுவாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பாலக்கரைன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த கடை வருது. கால் டாக்ஸ் பக்கத்துலேயும் இப்போ நான் பார்க்குற இந்த கடை அமைந்துள்ளது. ஸ்டேஷ்னரி ஷாப்பு, சின்னதாக ஒரு பேக்கரி, எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான கடையாக ஒரு பொருத்தமான இடத்துல காவேரி வியூ காம்ப்ளெக்ஸ் ஆப்போசிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு, போக்கியத்துக்கு விளம்பரம்லாம் பண்ணி கொடுக்கணுனாலும் அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சம் சார்ஜஸ் கொடுத்தா போதுமானது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.